ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode உண்மையிலேயே செம மாசு தான். நம்ம விஜயும் காவேரியும் மேலே உட்காந்துன்னு பேசும்போது குமரன் புலம்பலோடு வராரு. நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், ஒரே மன உளைச்சல், ஒரே டார்ச்சர் பண்ணுறான்னு சொன்னதான் காவேரி உங்களை கூடவா டார்ச்சர் பண்ணுறா, என்னையும் இப்படி பண்ணுறான்னு சொன்னதை விஜய் சொல்கிறாரு. இந்த பொண்ணுங்கன்னா அப்படி தான், இந்த பொண்ணுங்க எல்லா நேரத்துலையும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, ஒரு சமயத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு சமயத்தில் எரிச்சலாக விறுவிறுன்னு பேசுவாங்க, அப்படிதான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எத்தனையோ பொண்ணுங்க கூட இருந்த போலேயே இந்த டைலாக்கை சொல்கிறாரு. உடனே காவேரி முறைக்கிறா. காவேரியும் அப்படி தான், நீங்கள் இருக்கவோ ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறா, இல்லைன்னா என்னை புரண்டி எடுத்துடுவா, குச்சியால் அடிப்பான்னு சொன்னதும் சம முறை முறைக்கிறா. உடனே குமரன் இதில் நிவினும் உன்னையும் கம்பேர் பண்ணும்போது நான் எவ்வளோ மேலுன்னு சொல்லிட்டு கெத்தாக பனியனை ஈத்து விட்டுன்னு போகிறாரு. அடுத்ததாக காவேரி கோவத்துக்கு பதில் சொல்கிறாரு. அவராச்சும் சந்தோஷமாக இருக்கட்டும், ஒரு மனுஷன் கஷ்டத்தில் இருக்கும்போது தான் சந்தோஷப்படுத்தணும்னு அழகாக சொல்கிறாரு. அதனால தான் சொன்னோன்னு தான் உடனே கடிச்சு விட்றா பாருங்க. செமையாக இருந்தது உண்மையே, செம்ம சூப்பர் தான். அடுத்தது விடிஞ்சதும் பாட்டிக்கு நீங்கள் சாப்பிடவே மாட்டேன்றீங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஊட்டிக்கின்னு இருக்கும்போது தாத்தா பாட்டி வராங்க. தாத்தா பாட்டி வந்ததும் ஓடி கட்டி பிடிச்சிக்கிறா காவேரி. தாத்தாவும் செம பாண்டிங்கு, பாட்டியும் வந்து உம்முன்னு இருக்கிறாங்க. காவேரிக்கும் தாத்தாவுக்கும் தான் எப்பவுமே செம பாண்டிங். அழகாக கட்டி பிடிச்சி உள்ளே வராங்க, காப்பி கொடுக்குறாங்க. பாட்டி மட்டும் காப்பி எடுத்துக்கல, தாத்தா எடுத்து கொடுத்துட்டு வளகாப்பை பற்றி பேச வந்தன்றாரு. விஜய் உள்ளே கூட்டிக்கின்னு போயிட்டு பேசுகிறாரு. என் பொண்டாட்டிக்கு மரியாதை இல்லைன்னும் போது நான் எப்படி தாத்தா அங்கே வந்து இருக்க முடியும்னு சொல்லிட்டு இங்கே இருந்து கம்பெனி பிரச்சனைலாம் தீர்த்துருக்க போலன்னு தாத்தா கேட்டதா, ஆமாம் எங்கே இருந்தாலும் உங்களை நான் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன், உங்களை கஷ்டப்பட விட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்கும் போது தாத்தாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். பாட்டி தான் அப்போ என் கூட வரமாட்டேன், அவள் வரலன்னா பரவாயில்ல நீ வாடான்றா. அது எப்படி பாட்டி, என் குழந்தைய வந்து அவள் வயிற்றுல சுமக்கிறா, அவளை விட்டுட்டு என் பொண்டாட்டி இல்லாமல் நான் அங்கே வந்து இருக்க முடியாது, என் பொண்டாட்டிக்கு கிடைக்காத மரியாதை அங்கே வந்து நான் எப்படி இருக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எத்தனையோ இடத்துல சொல்கிறாரு, என் பொண்டாட்டி இந்த நிலைமையில விட்டுட்டு வந்தேன்னா நானே என்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே செம டைலாக் தான் இது. ஏன்னா ஒரு பொண்டாட்டி கன்சீவாக இருக்கும்போது எந்த புருஷனும் விட மனசு வர மாட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. தாத்தா பாட்டியும் கிளம்புறாங்க. அடுத்ததாக வந்து episode இந்த சீமந்த ஃபங்க்ஷனை பற்றி என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த கார் வந்து விஜய் கையில் இருந்தால் தான் கெத்தாக இருக்கும். இப்போ தாத்தா கிட்ட பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் சீக்கிரம் இந்த காரை நம்ம விஜய் கிட்ட வந்து ரொம்ப கெத்தாக இருக்கும். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.